Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல்லேருந்து சூழ்நிலையியல் கோட்பாடுகள் பாடத்தில் தான் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்களை நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடைகள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டே வாங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். ஐந்தாவது கேள்வி வந்துட்டோம். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க நம்ம சேனலில் போடுற வீடியோவெலாம். ஏழாவது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதில் என்ன கூற்று சரியாக இருக்குன்னு தேர்ந்தெடுங்க. எட்டாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்கண்ட எந்த மண்ணின் நீர் தாவரங்களுக்கு பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நுண்புழை நீர் அப்படி தான் வரும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எந்த ஒரு கேள்வியும் விடாமல் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. பரீட்சையில் அப்போ தான் நீங்கள் முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ 12ஆம் வகுப்புக்கு தான் தாவரவியல்லேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம் நம்ம சேனலில்.
அந்த சாஃப்ட்வேர் ஸ்பெஷலி டீச்சர்ஸ்க்காக.
12வது கேள்வி பாருங்கள். அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. சரியாக அட்டவணையை படித்து பார்த்துட்டு அதுக்கான பதிலை தேர்ந்தெடுங்க.
சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர் எடுக்கும்போது 5 to 10 மினிட்ஸில் போதும்.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நான் கால் பண்ணுறேன் மேம். ஒரு 9:15.
16வது கேள்வி பாருங்கள். தாவர வளர்ச்சியில் பூஞ்சை வேர்கள் எதை ஊக்குவிக்கின்றன அப்படின்னா கனிம அயனிகளை மண்ணில் இருந்து உறிஞ்சுகிறது. விடைகள்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் ஒன் டைம் பார்த்துட்டே வாங்க. வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். படம் கொடுத்து அந்த படத்தை வச்சு என்ன கேட்டிருக்காங்க அந்த கேள்வியை பாருங்கள். அடுத்து அந்த ஆன்சரை எழுதுங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட Study Materials இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. நாங்கள் நீட் எக்ஸாமுக்கு சொல்கிறோம். Study Materials வாங்கி நல்லா படிங்க. 26வது கேள்வி பாருங்கள். வேர்முடிகளுக்கு பதிலாக வேர்ப்பைகள் அமைந்திருந்தலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆகாய தாமரை தான் வரும்.
ஒரு ஒரு கேள்வியாக பார்த்துட்டே வாங்க, எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 30 கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் 20 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்கெல்லாம் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 35வது கேள்வி வந்துட்டு இன்னும் 15 கேள்விகள் தான். 37வது கேள்வியில் பாருங்கள், சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்றாங்க. அதுக்கு என்ன சரியான இணை வருமோ அது தேர்ந்தெடுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials டீட்டெயில்ஸ் சொல்கிறோம், வாங்கி நல்லா படிங்க. பொருத்துகள்லாம் கரெக்டாக அதுக்கான மேட்ச் பண்ணுங்கள். 42வது கேள்வியில் சரியான இணையை கண்டறிக. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக பரீட்சைக்கு போகும்போது எடுத்து ஈஸியாக படிச்சுக்கலாம். புக் பேக் முன்னாடி நீங்கள் போய் ஆன்சர்ஸ் தேவையே இல்லை. இது நம்ம ஒரு ஒரு சாப்டர் வைஸ் தான் போட்டுகிட்டு இருக்கோம் வீடியோஸ்லாம்.
ஆ
இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டோம், செக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.